அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்ற ஒரு தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு எண்டே இல்லையான வடிவேல் டயலாக் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இந்த வழக்குக்கு செயலாளர் செயலாளராக இருப்பார், தலைவர் தலைவராக இருப்பார். ஆனால் உறுப்பினர் அவர்களுக்கு ஒரு சுயநலம் இருக்கிறது, இவர்களுக்கும் ஒரு சுயநலம் இருக்கிறது. பொதுநலமாக போராடி கொண்டிருக்கும் நம்மிடம் தலைவர் செயலாளர் பாகுபாடெல்லாம் மொத்த நிர்வாகத்துக்கு கேட்கிறேன். அனைவருக்கும் வாக்குரிமை என்பது நீதிமன்றத்தால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஆனால் இது நடக்கும். எப்படி நடக்கும் என்றால், உறுப்பினர்கள் யாருமே உள்ளே வரக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருக்கும் பொழுது தலைவர் அவர்கள் அலுவலகத்தை பெருக்கும் வீடியோவை எடுத்தது யார்? அந்த மர்ம நபர் யார்? ஒரு சட்ட விரோதம் ஒளிந்திருக்கிறது. நமது உறுப்பினர்கள் கவனிக்க தவறியிருப்பார்கள். கவனிக்க தவறிய விஷயத்தை வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ்மணி மரன். இன்னைக்கு நாம தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கம், அந்த சங்கத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தன்னுடைய வீட்டை கூட பெருக்கி இருப்பாரோ தெரியவில்லை, ஆனால் துடைப்பத்தை எடுத்து நமது சங்க அலுவலகத்தை பெருக்கி கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சி ஒன்று நமக்கு நினைவுக்கு வந்து போவதை தடுக்க முடியாது. அந்த பாடலை நீங்கள் இப்பொழுது பாருங்கள்.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு.
எல்லோருக்கும் இந்த பாடல் காட்சி நினைவுக்கு வரும். ஆனால் இதன் பின்னால் மிகப்பெரிய ஒரு சதி ஒளிந்திருக்கிறது, ஒரு சட்ட விரோதம் ஒளிந்திருக்கிறது. நமது உறுப்பினர்கள் கவனிக்க தவறியிருப்பார்கள். கவனிக்க தவறிய விஷயத்தை உங்களுக்கு எடுத்துரைப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, தலைவர் அவர்கள் ஒரு மாஸ்கை போட்டுட்டு கையில தொடப்பத்தை எடுத்துட்டு சங்க அலுவலகத்தை பெருக்கி கொண்டிருக்கிறார். இப்போ நான் கூட வீடியோ போடுறேன்னா, இப்போ நான் செல்ஃபியா நானே கேமரா செட் பண்ணிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இன்னொருவரை வைத்து படம் பிடிக்க கூட எனக்கு உரிமை உண்டு. எனக்கு எந்த வித சட்டத்திட்டமும் இல்லை. காவல்துறையிடமிருந்து நமக்கெல்லாம் வந்த செய்தி என்ன? உறுப்பினர்கள் உள்ளே வரக்கூடாது என்று நீதிமன்ற ஆணை இருக்கிறது. உறுப்பினர்கள் உள்ளே வரலாம் என்று நீதிமன்றத்தில் சென்று ஆணை வாங்கி வந்தால் சங்கத்திற்குள் நீங்கள் நுழைவதை நாங்கள் தடுக்க மாட்டோம் என்று காவல்துறை சொன்னது. உறுப்பினர்கள் யாருமே உள்ளே வரக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருக்கும் பொழுது தலைவர் அவர்கள் அலுவலகத்தை பெருக்கும் வீடியோவை எடுத்தது யார்? அந்த மர்ம நபர் யார்? அவர் உறுப்பினர் அல்ல.
யாரோ ஒரு கேமராமேன் இதை நான் படம் பிடித்து காட்டுவதற்காக அவரை அழைத்து வந்தேன் என்று நீங்கள் சொன்னால், இருபத்தைந்து வருடங்கள், முப்பது வருடங்கள், நாற்பது வருடங்கள், ஐம்பது வருடங்கள் கூட தொடர்ந்து சந்தா கட்டி வந்த அந்த உறுப்பினருக்கு இல்லாத அனுமதி வேறு ஒரு நபருக்கு எப்படி இந்த தலைவர் அவர்கள் கொடுத்தார் என்பது என்னுடைய கேள்வி. கேமராமேன் அழைத்து வந்தேன் என்று மறுதளித்து விட முடியாது. அந்த அலைபேசியில் படம் பிடித்துக் கொண்டிருப்பவர் சொல்கிறார், நானும் கேமராமேன் தான் சார் என்றார். அவர் கேமராமேனா இல்லை என்பது தலைவருக்கே தெரியாது. அழைத்து வந்திருக்கிறார். ஏதோ வாய்க்கு வந்ததை பேச வேண்டும் என்பதற்காக பேசவில்லை. தலைவரை தரம் தாழ்த்தி பேச வேண்டும் என்பதற்காக பேசவில்லை. தலைவரை குற்றம் சாட்ட வேண்டும் என்று சொல்வதற்காக பேசவில்லை. ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அதை நீங்களே திரையில் பாருங்கள்.
இவர் இவர் கேமராமேன் தான் சார். உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாரு.
இனிமேல் ஓப்பனா சார்? இனிமேல் ஓப்பனுங்களா?
சார், இது நம்ம டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும் சார்.
வீடியோ பார்த்திருப்பீங்க. எனக்கு ஒரு தலைப்பு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். தலைப்பு ரினிவல் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது பதிவு செய்யப்பட வேண்டும் என்றாலோ யாருக்கு உரிமை இருக்கிறது? ஒரு உறுப்பினருக்குத்தான் அந்த உரிமை இருக்கிறது. அலைபேசியில் படம் பிடித்துக் கொண்டிருப்பவர் தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்க உறுப்பினர் என்பது இதில் உறுதியாகிறது. சங்கத்திற்குள் எந்த உறுப்பினரும் உள்ளே செல்லக்கூடாது என்ற நீதிமன்ற ஆணை நடைமுறையில் இருக்கும் பொழுது சங்கத்திற்குள் ஒரு உறுப்பினரை அழைத்து செல்லும் உரிமையை தலைவருக்கு யார் கொடுத்தது? அப்பப்போ சங்கத்தை திறந்து ஒரு போட்டோ போடுறது, சங்கத்திற்கு முன் நின்று செல்ஃபி எடுத்து வீடியோ போடுவது என்று நிர்வாகிகள் தொடர்ந்து இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர் செயலாளர் பாகுபாடெல்லாம் மொத்த நிர்வாகத்துக்கு கேட்கிறேன். செயலாளர் தரப்பில் இருப்பவர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். செயலாளர்கள் மற்றும் அவர்களை சார்ந்த செயற்குழு உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள் இவர்களெல்லாம் உள்ளே வருவதற்காக ஐந்து ஆறு வருடங்களாக தொடர்ந்து போராடிய நீங்கள் இந்த இரண்டு வருடமாக உறுப்பினர்கள் உள்ளே செல்லக்கூடாது என்று தலைவரோ அல்லது காவல்துறையோ அல்லது நீதிமன்றமோ ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது என்றால் இந்த உத்தரவை எதிர்த்து தாங்கள் போராடாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? அவர்கள் என்ன காரணம் சொல்கிறார்கள்? தேர்தல் வரப்போகிறது, தேர்தல் வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், நீதிமன்றத்தில் அதற்கு வழக்கு தொடுக்கப்பட்டு விட்டது, இன்னும் பதினைந்து நாட்களில் இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்துவிடும், தேர்தலை சந்திக்கப் போகின்றோம், சந்தித்து வென்ற பிறகு சங்கத்தை திறந்து உறுப்பினர்களை உள்ளே அனுமதிக்கலாம் என்று செயலாளர் துரை அவர்கள் தரப்பிலிருந்து நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒண்ணு, இவங்க உள்ள போகணும்னு போராடுவாங்க, உறுப்பினர் உள்ள போகணும் போராட மாட்டார்கள். உறுப்பினர்கள் உள்ளே போக வேண்டும் என்று இவர்கள் வழக்கு தொடுக்க மாட்டார்கள். ஆனால் தேர்தல் நடக்க வேண்டும் என்று வழக்கு தொடுப்பார்கள். தேர்தல் ஒன்றுதான் நோக்கம் இவர்களுக்கு. தேர்தலில் போட்டியிட்டால் நாம் வென்று விடுவோம் என்ற அபரிதமான ஒரு நம்பிக்கையை செயலாளர் தரப்பில் இருக்கும் நண்பர்கள் வைத்திருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் தன்னுடைய வீட்டில் கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார், செயலாளர் அவர்கள் தன்னுடைய சொந்த அலுவலகத்தில் போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆக இவர்கள் இன்றளவும் செயலாளர் என்றும் தலைவர் என்றும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பயும் அவர்கள் செயலாளராகவோ தலைவராகவோ தொடர வேண்டும். தேர்தல் வந்து வென்று அவர்கள் சங்கத்திற்குள் இதே ஒரு பொறுப்பில் உள்ளே வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இந்த சுயநலத்தை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உறுப்பினர்கள். தலைவர் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று நீதிமன்ற ஆணை இருக்கிறது, அதனால் அனைவருக்கும் வாக்குரிமை இருக்கிறது என்று ஒரு மாய பிம்பத்தை தலைவர் தரப்பிலிருந்து திட்டமிட்டு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாக்கு வர வேண்டும் என்று ஒரு பேர் ஆர்வம் கொண்ட தலைவர் அவர்கள் ஏன் படம் எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு என்று வழக்கு தொடர்ந்தார்? படம் எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு என்ற வழக்கு உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பளித்து மாண்பமை முன்னாள் நீதிபதி திரு பாஷா அவர்கள் தலைமையில் தேர்தலின் வேலைகள் நடந்து கொண்டிருந்த பொழுது உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று படம் எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு என்று சொன்னீர்கள் சொன்னீர்கள். அன்று உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் என்ன சொன்னதோ அதை நீங்கள் பின்தொடருங்கள் என்று அந்த வழக்கை தள்ளுபடி செய்ததே. அன்று ஏன் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தலைவர் அவர்களுக்கு வரவில்லை? உங்களுக்கும் செயலாளர் தரப்பிற்கும் நடந்த கருத்து வேறுபாடுகளால் நீங்கள் பிரிந்திருந்த பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள்? பழைய ஓட்டு உரிமை யார் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பு சொன்னார்கள். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அனைத்து உறுப்பினர்களும் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னீர்களா? சொல்லவில்லை. படம் எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு என்று ஒரு அறுநூத்தி சில்லறை வாக்காளர்களை உங்கள் தரப்பிலிருந்து நீங்கள் அங்கே தாக்கல் செய்தீர்கள். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. தேவைப்பட்டால் வெளிப்படுத்த தயாராக இருக்கிறேன். தீபாவளி பரிசு, பொங்கல் பரிசு நிறைய கொடுத்திருந்தாரு. அதனால் படம் எடுத்தவர்களுக்கு நன்கு அறிமுகமானவர். ரொம்ப சுலபமா நம்ம வாக்கு வாங்கி வென்று விடலாம் என்ற எண்ணம் தலைவர் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு சுயநலம் இருக்கிறது, இவர்களுக்கும் ஒரு சுயநலம் இருக்கிறது. பொதுநலமாக போராடி கொண்டிருக்கும் நம்மிடம் ஒற்றுமை இல்லை. இதை நிர்வாகிகள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒருத்தர் போறான்னா இன்னொருத்தர் அதுக்கு மறுப்பு, இன்னொருத்தர் போறான்னா இன்னொருத்தர் அதுக்கு மறுப்பு. ஒரே நோக்கத்தோடு தான் செயல்பட வேண்டுமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட சிந்தனை இருக்கிறது. தனிப்பட்ட சிந்தனையில் என்ன தோன்றுகிறதோ அதை செய்கிறான். விமர்சனம் என்ற பெயரில் அவர்களை வார்த்தைகளால் துன்புறுத்தக்கூடாது. யார் போராடுவது சரி என்று உறுப்பினர்கள் தீர்மானித்து தேர்தலில் வாக்களிக்கப் போகிறார்கள். எல்லாம் தேர்தல் வரட்டும், தேர்தல் வரட்டும். தேர்தல் எப்பொழுது வரும்? இன்னும் ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாகவே பதினைந்து நாள், ஒரு மாதம் என்று காலம் தாழ்த்தப்பட்டது. தேர்தல் நடந்து விட்டால் சந்தோஷம். ஆனால் இந்த உறுப்பினர் நலன் என்று வரும் பொழுது நீங்கள் சுயநலமாக யோசிக்க ஆரம்பித்து விடுகிறீர்கள். நீங்க உள்ள வரணுங்கிறதுக்காக எவ்வளவோ போராடினீங்க. ஏன் உறுப்பினர்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்று நீங்கள் போராடவில்லை? அதற்காக ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? செயலாளர் தரப்பிலிருந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. நீதிமன்றத்துக்கு போய் இந்த ரெண்டு நீதிபதிகளை மீண்டும் நியமிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். சரி சரி என்று சொல்லி ஒரு இரண்டு நீதிபதிகளை நியமித்து விடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த நீதிபதிகள் உள்ளே வரும்பொழுது திரும்பவும் தலைவர் அவர்கள் அனைவருக்கும் வாக்குரிமை என்ற ஒரு வழக்கை தொடுப்பார். இதுக்கு ஒரு எண்டே இல்லையான வடிவேல் டயலாக் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இந்த வழக்குக்கு இது எண்டே இல்லாம தான் போயிட்டு இருக்கோம். இந்த கால தாமதத்தால் பாதிக்கப்படுவது யார்? செயலாளர் செயலாளராக இருப்பார், தலைவர் தலைவராக இருப்பார். ஆனால் உறுப்பினர்கள் உறுப்பினர்களாக இருக்க முடியுமா? சங்கத்தின் வங்கியில் செலுத்துபவர்கள் கூட தப்பித்து விடுவார்கள். நாளை யாரிடம் கேட்டால் இதற்கு விளக்கம் கிடை கிடைக்கும் என்று தெரிந்தவர்களும் தப்பித்து விடுவார்கள். எங்கு செலுத்த வேண்டும் என்ற விவரமே தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள்? ஏதோ ஒரு ஊர்ல இருப்பாரு, இந்த சங்கத்துல மெம்பரா இருந்திருப்பாரு, படம் எடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாரு, இல்ல படம் எடுத்து கொண்டு இருப்பாரு. அவருக்கு சங்கம் மூடி இருக்கிறது என்ற ஒரு தகவல் மட்டும்தான் தெரியும். வங்கியில் செலுத்த வேண்டும் என்ற தகவல் அவருக்கு தெரியாமல் இருந்திருந்தால் எத்தனை உறுப்பினர்கள் நாளை பாதிக்கப்படுவார்கள் என்பதை தெரிந்து கொள்ளும். ஏன்னா இரண்டு வருடங்கள் கட்ட தவறிவிட்டால் உறுப்பினர் பதவியை இழந்து விடுகிறார் என்ற ஒரு பைலா இருக்கு. அந்த பைலாவின் படி நீங்க நாளைக்கு உறுப்பினர் பதவியை அவர் இழந்து விட்டால் யாருக்கு பாதிப்பு? அப்போ செயலாளர் செயலாளராக இருப்பார், தலைவர் தலைவராக இருப்பார். ஆனால் உறுப்பினர் உறுப்பினராக இருக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் நமக்குள் எழுகிறது. இந்த சங்கத்தை காப்பாற்றுவதற்கு நாம் என்ன பண்ண வேண்டும்? உறுப்பினர்கள் அனைவரும் கருத்து வேற்றுமையை மறந்து ஒன்றுபட வேண்டும். அல்லது தலைவர், செயலாளர் மற்றும் அந்த இருபத்தி நான்கு பேர், பொருளாளர் இறந்து விட்டார், அதனால் இருபத்தி நான்கு பேர் மட்டும் ஒன்று சேர்ந்து பொதுக்குழுவை கூட்ட வேண்டும். அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்ற ஒரு தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாக்குரிமை என்பதில் எனக்கு நூறு சதவிகிதம் உடன்பாடு இருக்கிறது. இந்த ஆயிரத்தி இருநூறுக்குள்ள இருக்கிற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை என்று சட்டம் சொல்கிறது. எந்த தேர்தல் கடைசியாக நடத்தவில்லையோ அந்த தேர்தலை தான் நடத்த வேண்டும் என்று நமது கூட்டமைப்புடைய சட்டம் சொல்கிறது. அந்த சட்டத்தை தழுவித்தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தன்னுடைய பதவி காலத்தை பெற்றிருந்தார்கள். நீதிபதிகளாக இருக்கட்டும் அல்லது தேர்தலை நடத்த இருக்கும் முன்னாள் நீதிபதிகளாக இருக்கட்டும், நம்முடைய பைலா என்ன சொல்கிறது, நாம் சார்ந்திருக்கிற கூட்டமைப்பு என்ன சொல்கிறது என்பதைத்தான் அவர்கள் அந்த தீர்ப்பைத்தான் கொடுப்பார்கள். இதில் அவர்கள் மாற்ற முடியாது. ஏனென்றால் இது சட்டம். ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்க வேண்டும் என்றால் கூட அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் தீர்ப்பளிக்க முடியும். அனைவருக்கும் வாக்குரிமை என்பது நீதிமன்றத்தால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஆனால் இது நடக்கும். எப்படி நடக்கும் என்றால், தலைவரும் செயலாளரும் செயற்குழு உறுப்பினர்களும் துணைத் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து அனைவருக்கும் வாக்குரிமை கொடுத்து விடலாம் என்ற ஒரு முடிவெடுக்க வேண்டும். நாம் ஏன் திரும்ப அவர்களிடம் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஐயம் நமது உறுப்பினர்களுக்கு இருக்கலாம். அடுத்த தேர்தல் நடக்கும் வரை அவர்கள்தான் பொறுப்பாளர்களாக இருக்க வேண்டும் என்று நமது பைலா சொல்கிறது. இந்த சங்கத்தினுடைய வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் நாங்கள் இதில் தலையிட முடியாது என்று அரசாங்கமும் சொல்கிறது, பதிவுத்துறையும் சொல்கிறது. பொதுக்குழு கூட்டக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதற்கான ஆணையை வாங்கி வந்திருக்கிறார்கள். செயற்குழு கூட்டக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதற்கான ஆணையை வாங்கி இருக்கிறார்கள். இந்த வழக்குகள் எல்லாம் வாபஸ் பெறப்பட்டால் தான் நம்ம சங்கத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். படம் எடுத்தவங்க ஓட்டு போட்டாதான் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு தலைவர் நினைப்பதையும், போன தேர்தலில் யாரெல்லாம் வாக்களித்தார்களோ அவர்கள் வாக்களித்தால் நாங்கள் வென்று விடுவோம் என்று செயலாளர் தரப்பில் இருப்பவர்களும் சொல்வதை புறந்தள்ளிவிட்டு உறுப்பினர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று நினைத்தால் இவர்களால் செய்ய முடியாத விஷயம் அல்ல. நாம் நமக்காக போடுவதுதான் பைலா. அந்த பைலா திருத்த வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு செயல்முறை இருக்கிறது. அந்த செயல்முறை தான் பொதுக்குழு. அந்த பொதுக்குழு தீர்மானம் எடுத்து விட்டால் அது பதிவுத்துறையா இருந்தாலும் சரி, நீதித்துறையா இருந்தாலும் சரி, அல்லது காவல்துறையா இருந்தாலும் சரி, அந்த பொதுக்குழு தீர்மானத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் நீதிமன்றத்தில் உள்ள அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற்றுவிட்டு பொதுக்குழு கூட்டப்பட வேண்டும். பொதுக்குழு கூட்டப்பட வேண்டும் என்றால் இவர்கள் இருபத்தி நான்கு பேரும் ஒன்றாக அமர்ந்து முடிவெடுத்து அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற்று விடுகிறோம். ஆகையால் பழைய தேர்தல் எங்களுக்கு தள்ளுபடி செய்துவிட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான தேர்தலை நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஒரு பைலா திருத்தம் செய்ய வேண்டும். இந்த பைலா திருத்தத்தை பதிவுத்துறையில் கொடுக்க வேண்டும். இவர்கள் வழக்குகளை வாபஸ் பெற்றுவிட்டு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை பதிவுத்துறையில் கொடுத்து விட்டால் போதும், அனைவருக்கும் வாக்குரிமை என்பது வந்துவிடும். இவர்கள் ஒன்றுபடவில்லை, அதற்கு வேறு வழியே இல்லையா என்றால் வழி இருக்கிறது. தேர்தல் நடந்து எட்டு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. உறுப்பினர்கள் சங்கத்தினுள் சென்று சந்தா செலுத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. வாக்களிக்க உரிமை பெற்றவர்கள் என்று சொல்கிறார்களே, அந்த லிஸ்ட்லயே ஒரு அறுபது எழுபது பேர் இந்த மண்ணை விட்டு மறைந்து விட்டார்கள். எவ்வளவு கொடுமை பாருங்க. அவங்க வாக்களிக்கிற லிஸ்டே கம்மியாயிட்டே வருது. இப்படியே சென்றால் சங்க நிலைமை என்ன ஆகுனா பெரிய கேள்விக்குறி. இந்த சங்கத்தை மீட்பதற்கு நாமெல்லாம் ஒன்றுபட வேண்டும். ஒண்ணு, தலைவர் செயலாளர் எல்லாம் ஒன்றுபட்டு உள்ள வந்து முறையா சங்கத்தை நடத்துங்க. இல்லையா தலைவர் செயலாளர் எல்லாம் நம்ம தான் தேர்ந்தெடுத்தோம், அவர்களை நீக்கும் உரிமை நமக்கு இருக்கிறது. அரசின் அனுமதியோடு அழகாக ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து ஒன்று இவர்கள் ஒன்றிணைய வேண்டும், இல்லை என்றால் உறுப்பினர்கள் வசம் சங்கத்தை ஒப்படைக்க வேண்டும். ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க உள்ள போகணும் அப்படிங்கறதுக்காக நீங்க ஒரு வழக்கு சொல்லி தொடர்ந்து போராடிட்டு இருக்கீங்க. நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு அவர் வழக்கு தொடர்ந்து போராடிட்டு இருக்காரு. இதுல எங்க உறுப்பினர் நலன் இருக்கு? உங்களுக்கான போராட்டத்தை தான் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. ஒண்ணு, சங்கத்தை நீங்க நடத்துங்க, இல்லையா எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இதெல்லாம் நடத்துற தகுதி, திராணி, தெம்பு உங்களுக்கு இல்லை என்றால் அட்லீஸ்ட் உங்க பதவிகளையாவது ராஜினாமா செய்துவிட்டு சென்று விடுங்கள். சங்கம் நல்லா இருக்கும். தலைவர் தான் காரணம், செயலாளர் தான் காரணம், பல கருத்து இருக்கலாம். அனைவருமே சுயநலமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சுயநலமாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் பாதிக்கப்படுவது உறுப்பினர்கள் மட்டும்தான். பத்து பதினைந்து பதினைந்து நாட்கள் சொல்லியிருக்கிறார்கள். பத்து பதினைந்து அல்ல, ஒரு மாத காலம் எடுத்துக்கொள்ளட்டும். இவர்களால் இந்த சங்கத்துக்கு விடிவு காலம் வரவில்லை என்றால் உறுப்பினராக நாம் ஒன்று சேர்வதற்காக நான் முயற்சி எடுக்கப் போகின்றேன். பல உறுப்பினர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டுதான் இருக்கிறார்கள். சங்க நிலைமை என்ன ஆனது என்று. ஏதோ ஒரு சங்கம் சந்தா கட்டணும், அந்த சங்கத்தில் எனக்கு பிரச்சனை, அது எக்கடோ கெட்டு போகுது அப்படின்னு தயவு செய்து உறுப்பினர்கள் இருந்து விடாதீர்கள். இது நமது சங்கம் என்ற ஒரு ஒற்றுமை உறுப்பினர்களுக்குள் வர வேண்டும். நாம் உறுப்பினர்களாய் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை கையில் எடுப்போம். எழுச்சி போராட்டம் என்றால் அது தன்னெழுச்சியாக இருக்க வேண்டும். தன்னெழுச்சி போராட்டம் என்பதற்காக நாம் சங்கத்தை கைப்பற்றும் நடவடிக்கையில் சட்டவிரோதமாக ஈடுபட்டு விடக்கூடாது. நாம் சட்டத்திற்கு உட்பட்டு, சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு முறையான அனுமதியுடன் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நிர்வாகிக்காக போட்டியிடுபவனாக தயவு செய்து யாரும் நினைத்து விடாதீர்கள். நாளைக்கு நான் எலெக்ஷன் என்ன கூட இதை நான் பேசுறதுனால எனக்கு வாக்களிக்கணும்னு யாரும் நினைச்சுக்க நான் வாக்களிக்க வேண்டாம். எனக்கு அந்த தகுதி இருக்குன்னு நினைச்சா வாக்களிங்க. என்னுடைய கருத்தில் உடன்பாடும் நிறைய உறுப்பினர்களுக்கு இருக்கலாம், வேறுபாடும் நிறைய உறுப்பினர்களுக்கு இருக்கலாம். அதில் தவறில்லை. அது இருந்தால்தான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். ஆனால் நமது சங்கம் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒன்றுபட வேண்டும். நாளை தேர்தல் வரும் பொழுது தனித்தனி குழுக்களாக பயணிப்போம். அதில் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது உறுப்பினருடைய கையில் இருக்கிறது. ஒரு உறுப்பினராய் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க தயாராக இருக்கிறேன். சாத்தியத்தை கையில் எடுத்து சத்தியத்தின் வழியில் நாம் நடந்து சங்கத்தை மீட்க ஒன்றுபடுவோம், போராடுவோம் என்றும் உங்களுடைய நண்பன் நான் கரு ஜெயஸ் மணிமாறன். நன்றி, வணக்கம்.